வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார்னு 3 தடவை நீங்க சொல்லிட்டாலே மணி அடிச்ச மாதிரி எங்களுக்கெல்லாம் தெரியுது. வார ராசி பலன். Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். ஒரு வாரம் விடுமுறை முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப நம்ம அன்புக்குரிய நேயர்களோட மனதுல ஒரு எதிர்பார்ப்பு. சார், இந்த வாரம் கிரகம் எப்படிலாம் சஞ்சாரம் செய்ய போறாங்க, சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அஷ்டமி நவமி பிரதம பாட்டியம்ம ஏதாவது குறுக்கால இருக்கா, என்ன இருக்கு, நாங்க பஞ்சாங்கம் பார்க்குற பழக்கம் இல்லை, உங்களை தான் பார்க்குறோம், உங்களை தான் ஃபாலோ பண்றோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு 4 வார்த்தை கரெக்டா இருக்குமா, நல்லா இருக்குமா, அதுவும் கொஞ்சம் பெறலாம சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். 25ஆம் தேதி மே மாதம் 2025, எத்தனை அஞ்சு, ரெண்டு அஞ்சு வந்துடுது இல்ல, முதல் தொடங்கி 31ஆம் தேதி மே மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். இந்த வாரம் சந்திரன் மேஷ ராசியிலிருந்து கடகராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அவர் சூரியன் புதனை ரிஷபராசியில கடக்க போறார். தனித்த குருவை மிதுனத்துல கடக்க போறார். அப்போ குருவும் சந்திரனும் சேர்ந்துடுறாங்கல்ல, கஜகேசரி யோகமாச்சே, குரு சந்திர யோகமாச்சே, ஜோதிடத்துல சொல்லக்கூடிய முதல் தரமான ராஜயோகமாச்சே. அப்படியா அப்படியா, ஆமா அப்படித்தான் அப்படித்தான். அடுத்து கடகத்துல நீச்சமா இருக்கிற செவ்வாய இந்த சந்திரன் சந்திக்கிறார். அப்போ சந்திர பகவான் செவ்வாயுடன் இணைந்தால் சசிமங்கல யோகம். ஆனா அதுல செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலை அப்படிங்கிறது இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ், காவல், செக்யூரிட்டி சர்வீசஸ், ஈவன் இராணுவம், அதை சார்ந்த துறை, மருத்துவம், செவிலியர்கள், சீருடை தாங்கிய பணியாளர்கள், இப்படி சொல்லலாம். இப்படி இந்த சீருடை தாங்கிய பணியாளர்கள் யாரெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு வேலைக்காக அப்படின்னு இறங்குறாங்களோ, அதே மாதிரி இரவு நேரம் கண் விழித்து கனரக வாகனம் இயக்குபவர்கள், கனரக வாகன உரிமையாளர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு பணி சுமை. ஆமா சார், ஆமா சார், 14 மணி நேரம் வேலை பார்க்குறோம், 16 மணி நேரம் வேலை பார்க்குறோம், பாருங்க 20 மணி நேரம் கூட ஓய்வே இல்லாமல் இருக்குது, ஒரே மூடு ஸ்விங்கா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறது தான் இந்த நீச்சம் பெற்ற செவ்வாய். ஆனா அது கூட சந்திரன் இணையிறதுங்கிறது ஒரு சந்தோஷமான செய்திங்கிறது இந்த துறையில இருப்பவர்களுக்கு இந்த வாரத்துல சந்திரன் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இன்னும் குரு சந்திரனை சேரும் பொழுது பங்கு சந்தை மிகப்பெரிய உயரத்தை தரும், மிகப்பெரிய தலைவர்கள்ட்ட இருந்து நல்ல செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கிறதுக்கான தருணம். அதே மாதிரி சார் மேல்நாட்டுல இருந்து சுப செய்திகள் வரணும், வெளிநாட்டுல இருந்து சந்தோஷமான செய்திகள் வரணும், அவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு சந்திரன் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு சுபத்துவமான செய்தி. சார் பொருளாதாரத்தை எதிர்பார்த்து காத்திருங்க, லோன் அப்ளை பண்ணிட்டேன் இன்னும் வரல, அமௌண்ட் கேட்டிருந்தேன் இன்னும் வரல, இந்த டிரான்சாக்ஷனுக்காக கேட்டிருந்தேன், கிளைண்ட்டோட கன்ஃபர்மேஷனை எதிர்பார்த்து காத்திருக்கேன்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு சந்திரனுடன் சேரும் பொழுது சந்திரனுடைய வருகைக்காக குரு காத்திருக்கிறார். குருவை சென்றடையணும்னு சந்திரன் ரொம்ப ஆவலா போறார். இந்த குரு சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய சுபிக்ஷத்தை கொடுத்துரும். அதுவும் எஸ்பெஷலா மிதுன ராசி நேர்களுக்கு இது ரொம்ப பெரிய ஒரு சக்சஸா இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்போ சார் சூரியன் சந்திரனை கடக்கிறாருல்ல, புதனையும் கடக்கிறாருல்ல, சூரியன் சந்திரனை கடந்தால் அமாவாசை. ஏன்னா சூரியனும் சந்திரனும் ஒன்னா நேர்கோட்டில் நின்னா அமாவாசை. அப்போ ரிஷபராசியில இருக்க சூரியனை மேஷத்துல இருந்து சந்திரன் சந்திக்க போறார். இப்ப என்ன அர்த்தம்னா திங்கட்கிழமையே அமாவாசைங்கிறது நமக்காக வந்துடுது அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்போ திங்கட்கிழமை காலை 11:30 அப்புறமேலே அமாவாசை திதி வந்துடுது. இந்த அமாவாசை திதியாகப்பட்டது செவ்வாய்க்கிழமை காலை 9:09 வரைக்கும் நமக்காக இருக்கு. அதுக்கப்புறமேல் பிரதம திதி ஆரம்பிச்சு புதன்கிழமை காலையில 7:03 வரைக்கும் பிரதம திதிங்கிறது நமக்காக இருக்கு. அப்போ செவ்வாய்க்கிழமை காலையில 9:09 வரைக்கும் அமாவாசை, திங்கக்கிழமை 11:30 அப்புறமேலே அமாவாசை இந்த மாசத்துல நமக்காக வந்துடுது, இந்த வாரத்துல வந்துடுது. நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம், ஒரு சுபத்துவமான நிகழ்வு, ஒரு சுபிக்ஷமான தருணம் வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த பிரதம திதியை கணக்கிட்டு எப்போ செவ்வாய்க்கிழமை காலையில 9:09 இருந்து புதன்கிழமை காலையில 7:03 வரைக்கும் இந்த பிரதம திதியை தவிர்த்துட்டு அதற்கப்புறமேல் பாக்கி இருக்க நாட்களை நம்ம ஒரு நல்ல காரியத்துக்காக நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அந்த நிகழ்வுகள் மிக சுபத்துவமாகவும் சுபிக்ஷமாகவும் இருக்கும். இந்த புதன் கூட சந்திரன் நிற்கிறது மதிமால் கூடி உதித்த பாலன் இன்புற வாழ்வான். அப்போ புதன் சந்திரன் சேர்க்கை நம்ம குடும்பத்துடன் சுபிக்ஷமா ஒரு சுற்றுலா, ஒரு டிராவல், ஒரு பிரயாணம், ஒரு கெட் டுகெதர், ஒரு பிரிவோம் சந்திப்போங்கிற நிகழ்வு, தாத்தா பாட்டியோட சந்தோஷமான ஒரு உறவு, அம்மா வீட்டோட ஒரு சந்தோஷமான ஒரு உறவு, நம்ம கிராமத்துல சுற்றி திரிந்த நினைவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கொடுத்துரும். எது? புதனும் சந்திரனும் சந்திக்கிற அந்த தருணம். அப்போ சார் ராகு கும்பராசியில, சனி பகவான் மீன ராசியில, அடடா இப்படிலாம் இருக்கே, இந்த வாசிக்கிற யோகம் வாசிக்கிற யோகம்னு ஒண்ணு சொல்லுவீங்க. ஐயோ உங்களுக்கு அப்படி சொன்னாதான் புரியுது, வீண யோகம் வீண யோகம், அதான் வாசிக்கிற யோகம் அப்படின்னு. வீண யோகம் என்பார், உபயசாரி யோகம் என்பார், வல்லகி யோகம் என்பார். 12 ராசியில 7 ராசிக்கு மேல கிரகம் உட்காந்துடுச்சுன்னா இந்த வாசிக்கிற யோகம் வேலை செய்யும்னு பலன் சொல்லுங்கிறது தான் ஜோசியம். அதாங்க வீண யோகம். போதுங்கிற அளவுக்கு செல்வம், நல்ல மணி ஃப்ளோ ரொட்டேஷன், ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம், மருத்துவ விரயங்கள் இல்லாத ஒரு வாரமாக இந்த வாரம் எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். அது இந்த வீண யோகம் கொடுத்துட்றாங்கன்னா பாத்தீங்களேன். அப்ப மணி ஃப்ளோ அப்படிங்கிறத குருவும் சந்திரனும் கொடுத்துட்றாங்க. புதன் சந்திரன் சேர்க்கை சந்தோஷத்தை கொடுத்துருது, சூரியன் சந்திரன் சேர்க்கை அமாவாசையை கொடுத்துருது, நம்ம மூதாதையர்களை நினைவு பண்றது அப்படின்னு. சார் அப்ப இந்த வாரம் என்ன பரிகாரம்னு அந்த கேட்கறதுக்கு முன்னாடி பாருங்களேன், நான் ஏதோ இந்த டயத்துல கேட்கறேன்னு நீங்க நினைக்க கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். சந்திரன் மேஷ ராசியிலிருந்து கடகராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரே. 25ஆம் தேதி மே மாதம் 2025 முதல் தொடங்கி 31ஆம் தேதி மே மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு பசுக்களுக்கான உணவு தானம், புரோகிதர்களுக்கான சிறிய காணிக்கை, நம்ம யாரை குருவா நினைக்கிறோமோ அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம். இதுல எதை வேணாலும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த வாரம் சுபிக்ஷமா இருக்க வேண்டிய ஒரு வாரமாக உங்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் மேஷ ராசியிலிருந்து கடகராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்பு அதிகரிக்கும், அன்பு பரிமளிக்கும். பாயாசம் பொங்குற மாதிரி பொங்குன்னா பார்த்துக்கங்களேன். சார் நிஜமாவா சார்? ஆமா. அன்பு, பண்பு, பாசம். சந்திரன் உங்க ராசியிலேருந்து அடியெடுத்து வைக்கிறப்பவே அத்தனை சுபத்துவமான சந்தோஷமயமான தருணங்கள், உறவை நினைத்து பூரித்து போக வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த சந்திரன் சூரியனை கடந்ததுக்கு அப்புறமேலே, பிரதம திதியை முடிச்சதுக்கு அப்புறமேலே பொருளாதார ஆதாயம் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த ஐடி கார்டு, இந்த ஐடி கார்டு ரெனியூவல், அப்புறம் இந்த ரெனியூவல் பண்ணக்கூடிய ஸ்கீம்ஸு, இன்சூரன்ஸுக்கான பேமெண்ட்டு, ஸ்கூல் ஃபீஸுக்கான பேமெண்ட்டு, பணம் கொடுத்து வாங்குவதற்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதுவும் சந்திரன் குருவை கடந்ததுக்கு அப்புறமேலே பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய ஒரு நிலை மேஷராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டே தான் இருக்கணும். போற்றி பாடடி பெண்ணே அப்படின்னு தான் பாடணும்னா பார்த்துக்கங்களேன். அப்ப உங்களுடைய பெருமையும் உங்களுடைய புகழையும் உங்களுடைய மனதில் இருக்க சந்தோஷத்தையும் போற்றி பாட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், குடும்ப உறவுகளுக்காக எல்லாத்தையும் கொடுப்போம்னு சொல்லி இப்படி பணத்தையும் புகழையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் இன்னும் சூரியனை கடந்ததுக்கு அப்புறமேலே, புதனை கடந்ததுக்கு அப்புறமேலே சுபிக்ஷமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த வெண்ணிலவின் நிறம் ஒயிட் கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு அதாங்க வெண்மை நிறம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமலை பொழிகிறது அப்படின்னு, பிரயாணங்கள் சுகந்தன்னே அப்படின்னு, ஆமா சுகந்தான் சுகந்தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா அப்படின்னு சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். எதிரிகிட்ட ஆட்டம் சமபலத்துடன் இருக்கும். யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சு மோதித்தான் பட்டப்பாடு பாத்தியா அப்படின்லாம் கேட்கலாம். இந்த பயம் பயம்னு ஒரு வார்த்தை இருக்கு, அது இந்த வாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு தெரியாது. பயத்துக்கே பயம் காட்ட வேண்டிய அமைப்பு அப்படின்னா பாத்துங்களேன். அப்ப பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், ஸ்டேஜ் ஃபியர் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாத அளவுக்கு தைரியமா போய் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு பெற வேண்டிய ஒரு நிலை. குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்பட வேண்டிய ஒரு தருணம். நீங்களும் ஒண்ணு அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. இன்னொன்னு, தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல அந்த சுபகிரகமான குரு பகவான் சஞ்சாரம் செய்யறது மிகப்பெரிய மதிப்பையும் மரியாதையும் சுப நிகழ்வுகளையும் சுப காரியங்களையும் மங்களகரமான நிகழ்வுகளையும் உங்களுக்காக கொடுத்துரும். உங்க ராசியில இணைந்திருக்கிற சூரிய புதன் அப்படிங்கிறது புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கும். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, பட்ட பாடி யாவுமே பாடம் தானடா அப்படின்னு உங்களுடைய புத்திசாலித்தனம், அறிவு, கெட்டிக்காரத்தனம், படிப்புக்கு ஒரு மரியாதை இல்லை, படிச்சவனுக்கு ஒரு மரியாதை இல்லை, எழுத்துக்கு ஒரு மரியாதை இல்லை அப்படின்னு இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனா எழுத்துப்பூர்வமான தருணங்கள் எல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்கு சந்தோஷம் தரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காசு, பணம், துட்டு, மணி மணி அப்படின்னு இந்த பணத்தை எண்றது, கவுண்ட் போட்டு வைக்கிறது, amount deposited, amount transacted, amount has been received, amount எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. உங்க ராசியில குரு வீட்டு இருக்கார், அதை சந்திரன் சந்திச்சதுக்கு அப்புறமேலே ரொம்ப பெரிய சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மனதுல இருக்க குழப்பங்கள் நீங்கும், மனதுல இருக்க தடுமாற்றங்கள் நீங்கும். ஆமா சார், ஆமா சார், யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், நம்ப முடியல, ஆனா நம்பாமலும் இருக்க முடியல. மிதுனராசி நேயர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கைகோர்த்து தான் நடந்து கடந்து போகணும், நடந்து கடந்து போகணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக உண்டு. சந்திரன் உங்க ராசியை கடந்ததுக்கு அப்புறமேலே மிகப்பெரிய அதிகாரங்கள், மிக பெருமை ஆளுமை திறன், நிதி நிர்வாகம், பெரிய ஒரு பிரயாணம் சுகமாக கூடிய அமைப்பு, பயணங்கள் முடிவதில்லைன்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. பற்றாக்குறைகள் இல்லாத வாரமாகவே இருக்கும். இந்த வாரத்துல முற்பகுதியில சின்ன மனக்குழப்பம், தடுமாற்றம் ஏற்படும். ஆனா பிற்பகுதியில பாருங்க, அதுவே பெரிய சந்தோஷமாகவும் பெரிய நிம்மதி தரக்கூடிய தருணம், பசுமையான நினைவலைகளுடன் இந்த வாரம். மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் முழுக்குமே கொஞ்சம் அலைச்சல் இருந்துட்டு. ஆமா சார், ஆமா sir, back to back travel, back to back appointments, back to back meetings, ஏன் போனோம் இன்னாத்துக்கு போனோம்னு தெரியாத அளவுக்கு நம்மளை அலைய விடுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா, சரி டிக்கெட்டோ போட்டு கொடுக்குறாங்க, வா போலாங்கிறாங்க, ஏறிட்டு போவோம் என்ன இப்போ அப்படின்னு இந்த ஏறிட்டு போறது, இந்த இறங்காம வர்றது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இதை யாரு செஞ்சா, இதை யார் உடைச்சா, இதை யார் மாத்தி வச்சா, இதை யார் எடுத்தா அப்படின்னு இந்த உண்மையை தெரிஞ்சு மட்டும் என்ன பண்ண போறோம்? மறப்போம், மன்னிப்போம், போகுதுன்னு விட்டுருவோம். இதை கிளறாம இருக்கிறது கடகராசி நேயர்களுக்கு நல்லது. இல்லை நான் அதை நிரூபிப்பேன், நான் அதை சந்தேகப்படுவேன், நான் அதை என்னன்னு ஸ்கிராச் பண்ணி தான் பார்ப்பேன் அப்படின்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். சில குப்பையை கிளறாம இருக்கிறதே கடகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு அப்பப்போ வந்து போறதுக்கான தருணம். அதே மாதிரி இந்த ரத்த பரிசோதனை நிலையம், பிளட் ப்ரெஷர் செக் பண்றது, சுகர் லெவல் செக் பண்றது, ஏதாவது ஒரு மருத்துவ பரிசோதனைக்கு உள்ளாகக்கூடிய அமைப்பு கூட திடீர்னு கடகராசி நேயர்களுக்கு இருந்துச்சுன்னா அதை செக் பண்ணிக்கங்களேன். ஒரு ஊர்ஜிதம் தானே, ஒரு கிராஸ் செக் தானே, அட இப்படி தானே அப்படின்னு உள்ளது தானே பார்க்க போறோம், புதுசாவா ஏதாவது சொல்ல போறோம். ஒரு தடவை இந்த கிராஸ் வெரிஃபிகேஷன், கிராஸ் செக் பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த வாரத்துல கடகராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு காணப்படும். உங்க ராசியில வீட்டு இருக்க நீச்சம் பெற்ற செவ்வாய் இந்த செக்கிங்கை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆசை இல்லாம வாழ்ந்துட்டாலே நிறைய விஷயம் நல்லா இருக்குமா. எதுக்கு எதிர்பார்க்கணும், எதுக்கு ஆசைப்படணும், இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி அப்படின்னு என்னத்துக்கு இந்த ஆசை தேவையா? கொஞ்சம் இந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்லது இருக்கும். எல்லா நேரத்துலையும் நீங்க நினைக்கிறது நடக்காது, எல்லா நாள்லையும் நீங்க விரும்புறது உங்களுக்கு கையில கிடைக்காது. இந்த வாரத்துல ஆக குடி கிடைக்காது அப்படின்னு தான் நான் பலன் சொல்லணும். அப்ப சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைத்ததுக்கு அப்புறமேல சுபத்துவமான நிகழ்வுகள்லாம் இருக்கும், சந்தோஷமான தருணங்கள் இருக்கும். அதற்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அப்ப போஸ்ட்போன்டு, போஸ்ட்போன், போஸ்ட்போன் அப்படின்னு தள்ளி போடுறது தான், வேற என்ன. அப்புறமேல் call waiting, phone waiting, all waiting, ஹாலே வெயிட்டிங், நானும் எவ்வளவுதான் வெயிட்டிங் அப்படின்னு சொல்ற தருணங்கள் இருக்கும். கொஞ்சம் பற்றற்ற நிலையுடன் வந்தா சந்தோஷம், வரலீங்களா பார்த்துக்கலாங்க, பேசிக்கலாங்க, இதுக்கு எதுக்கு நம்ம வந்து கோவப்படணும். கொஞ்சம் இப்போ expect to live your life without expectations அப்படின்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, மனதுல எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லாம நியூட்ரலா இந்த வாரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். ஆனா பாஸ் மார்க் கண்டிப்பா உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் தொய்வுங்கிறது ஏற்படாது. ஞாபக மறதி, ஆமா சார் ஆமா சார் மறந்துட்டேன் சார், இதை மறந்துட்டேன், அதை இற மறந்துட்டேன்னா அதை பெரிய விஷயமா சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். Don't pluck words from my மவுத்துன்னு தான் சொல்லணும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஆரஞ்சு கலர் சன்னியாசியின் நிறம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் சண்டை வந்ததே இல்லையே அப்படின்னு இந்த தாமரை பூவை பத்தின ஒரு சஞ்சலம், சந்தேகம் அப்படிங்கிறதெல்லாம் மனசுல நிறைய வந்து. ஒட்டியும் ஒட்டாம, உறவுகளுடன் ஒட்டியும் ஒட்டாம, இந்த கண்டிஷனல் அட்வைஸ் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இந்த கண்டிஷனல் அட்வைஸ்லாம் போடாதீங்க. சொல்ல வேண்டியது உங்கள் கடமை, சொல்லி முடிச்சிருங்க. பாருங்களேன், உங்க ராசியில முழுசா இருந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு போயிட்டாரு. அப்ப உங்களை இம்சை பண்ணிட்டு இருந்த பாஸு, உங்களை இம்சை பண்ணிட்டு இருந்த அந்த பக்கத்து வீடு, உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த அந்த குரூப்பு காலி ஆயிடும். உங்க பக்கத்துல கூட நிக்க மாட்டாங்க. கண்ணை எட்டும் தூரம் வரை எதிரிகளை காணவில்லையே, இந்த இம்சை அரசன் இம்சை அரசி எல்லாம் காணமே அப்படின்னு, எங்கதான் போய் தொலைஞ்சாங்க அப்படின்னு. அதே மாதிரி நமக்கு டார்ச்சர் கொடுக்கறதோ, நமக்கு ட்ரபிள் கொடுக்கறதோ, நமக்கு ப்ரெஷரை ஏத்துற விஷயமோ இந்த வாரம் முழுசுமே உங்களுக்கு இருக்காதுன்னா பாத்துக்கங்களேன். அப்ப சுபத்துவமான நிகழ்வுகள், பெரிய ரிலீஃப், பெரிய ரிலீஃப். அப்பாடா சார், ஹெல்த்லேயும் சரி வெல்த்லேயும் சரி ஒரு பெரிய ஒரு நிம்மதி கிடைச்சிது அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட வேண்டிய ஒரு வாரமாக கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். டார்ச்சர்ல இருந்து வெளில வந்துருவோம், ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளில வந்துருவோம். அதே மாதிரி இந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியில வர வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் பெரிய லிஃப்ட் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரம் இருக்கும். பணவரவு சந்தோஷம் தரும். அப்போ கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம்ங்கிறது இருக்கும். ஆனா ஒட்டியும் ஒட்டாமல் வாழ்ந்தால் நல்லது உறவுகளுடன். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஃபார்முலா, கொள்கைக்கான கூட்டணி, இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி, கொஞ்சம் இப்போதைக்கு லைட்டா நீங்க தான் கொஞ்சம் வாங்கலேன் அப்படின்னு, அது வேற வழி இல்லை. சாட்சிக்காரன் காலில் உழுவுறதோட துலாம் ராசி நேர்களே சண்டைக்காரன் காலில் உழுவுறது எவ்வளவோ மேல். அதை பிடிக்கட்டுமா இதை பிடிக்கட்டுமா எதை பிடி, ஒன்றுத்தையும் பிடிக்க வேணாம். உங்களை மட்டும் நீங்க பிடிச்சி வாழுங்க, அது நிம்மதியா இருக்கும். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த மாதிரி தான் சுத்தி வரணும். பற்றாக்குறைகள், ஆமா சார் ஆமா சார், மருந்து மாத்திரை மல்லிகை, இந்த ஷார்டேஜ் ஆஃப் ப்ராடக்ட்ஸு, இந்த வஸ்திரம் அயன் பண்ணி வரல, இந்த இது வரல, இந்த இவங்க வந்து பார்க்குறேன்னாங்க பார்க்கல, வந்து தரேன்னாங்க தரலை அப்படின்னு கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி பற்றாக்குறைகளுடன் வாழ வேண்டிய ஒரு வாரமாக இருக்கும். அப்புறம் ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டணும், நோட் புக் ஃபீஸ் கட்டணும், அப்புறம் அந்த வேன் ஃபீஸ் கட்டணும், பஸ் ஃபீஸ் கட்டணும், எத்தனை ஃபீஸு எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே மாதிரியாக கொடுக்கக்கூடாதா, இது இவ்வளவா செலவாகும் அப்படின்னு கண்கள் விரிந்து கல்வி கட்டணத்தை பார்த்தோ, கல்வி கட்டணத்துக்காக உதவி செய்யறதோ, கல்வி கட்டணத்தினுடைய பாரத்தை சுமக்க வேண்டிய அமைப்போ துலாம் ராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். நான் டென்ஷன் பாருங்களேன், டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத tension, back to back appointments, meeting, conferences, discussion தொடர்ந்து வச்சு தான் செய்வாங்க. உங்களை வச்சு செய்யாம வேற யாரை வச்சு செய்யறது? நீங்க தானே எல்லாம் சொன்ன சொல் தட்டாத பிள்ளை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு காஃபி ப்ரௌன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆனா பாருங்க, உங்களை அசைக்கிறதுக்கு ஆள் இருக்காது. அப்போ சுபத்துவமான நிகழ்வுகள், பச்சை பசேன்னு இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், ஃப்ரெஷ்ஷா இருக்க வேண்டிய தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சந்தோஷம், புதுமையை காண வேண்டிய அமைப்பு, புது அறிமுகங்கள், புது ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஷாப்பிங்கு ஷாப்பிங்கு இந்த வாரம் 2 தடவையாவது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லயோ சூப்பர் காம்ப்ளெக்ஸ்லயோ சூப்பர் மார்க்கெட்லயோ வலம் வர வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. அப்போ இந்த விசா கார்டு, மாஸ்டர் கார்டு, அப்புறம் இந்த ஸ்வைப் பண்றதுக்கான கார்டு, ஜிபே இபே எல்லாம் வேலை செய்யலைன்னா அப்புறம் கார்டை ஸ்வைப் பண்ணி தான் ஆகணும். கொஞ்சோண்டு கேஷும் கையில வச்சுக்கிறது நல்லது. இல்லை ஏடிஎம் பக்கத்துல இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டா பார்த்து போங்க, ஸ்வைப் ஆகலைன்னா டக்குன்னு வித்ட்ரா பண்ணிக்கலாம்ல. நாங்க ரொம்ப புத்திசாலி இல்லை, நாங்க ரொம்ப சேஃப் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு வந்திருக்கோம்ல, கார்டை கையில வச்சுக்கிட்டு தான் கூட்டிட்டு வந்திருக்கோம்னு சொல்ற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சாந்தாகாரம் புஜக சயனம் பத்மநாபம் சுரேஷம். எதெல்லாம் நடக்குதோ நடக்கட்டும், எதெல்லாம் போகுதோ போகட்டும், எதெல்லாம் வருதோ வரட்டும், எல்லாத்தையும் வேடிக்கைத்தான் பார்க்க முடியுது, எதையும் மாற்ற முடியல. கொஞ்சம் செலவு ஜாஸ்தி ஆகிட்டு தான் போகுது. இந்த வரவு செலவு கணக்கு அப்படிங்கிறது டேலி ஆகாமலே போயிட்டு இருக்கும். அதுலதான் டேலி டேலின்னு பேரு. ஆமா சார், ஆமா சார், துண்டு உழுவுது, வேஷ்டி உழுவுது, பெரிய புடவையே உழுவுது, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. இந்த ஸ்டேஷ்னரி ப்ரொவிஷனரி பில்லை குறைக்க முடியுமான்னா முடிய மாட்டேங்குது. அன்புக்குரிய துணைக்கிட்டையும் ஒரு வாத விவாதங்கள். இந்த ஃபோனை எங்க வச்சேன், இந்த ரிமோட்டை எங்க வச்சேன், இந்த இபி பல்பை எங்க வச்சேன், இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களோட ஒரு சின்ன பாதிப்பு அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல கண்டிப்பா இருக்கும். இன்னொன்னு, சின்ன சின்ன விரயங்கள் அப்படிங்கிறது மலை போல ஒன்னா சேர்ந்து பெரிய அளவுக்கு டார்ச்சர் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒரு கடன் வாங்குறதோ, ஒரு ரொட்டேஷனுக்காக கேட்டு பெறுவதோ, ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போட்டு, திருப்பி வாரி வெளிச்சு வீட்டுல போட்டு சபாடான்னு உட்கார்றதுக்குள்ள இந்த அவ்வை சண்முகி படத்துல கமலஹாசன் உட்கார்ந்த மாதிரி தான் உட்கார வேண்டியதா இருக்கு. ரெஸ்டே இல்லை, ஓயாம ஓடிக்கிட்டே தான் வண்டி இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு சிந்தனை என்ன ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கு சார். தூக்கம் வர மாட்டேங்குது, விடிய காத்தால முழிப்பு வந்துருது, இந்த 2 மணிக்கு முழிப்பு வந்துருது, 4 மணிக்கு முழிப்பு வந்துருது, 3 மணிக்கு முழிப்பு வந்துருது, தூங்க முடியல அப்படிங்கிற நினப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். ஃபினான்ஷியல் ப்ரெஷர் அப்படிங்கிறதும் ஜாஸ்தி இருக்கும். எல்லாத்தையும் பொறுமையா வேடிக்கைத்தான் பார்க்க முடியுது, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, சமாளிச்சிட முடியுமா அப்படிங்கிற மனோதைரியம் தான் தனுசு ராசிக்காக தேவை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மஞ்சக்காட்டு மைனா. அப்ப மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், அதுதானே மஞ்சள்லாம் பயன்படுத்துவாங்க. அப்ப நான் என்ன சொல்ல போறேங்கிறதையும் நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க. விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், ஃபங்க்ஷன், சிவப்பு கம்பள வரவேற்பு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அதுல இருந்துகிட்டே இருக்கும். சீர் செய்யறது, முறை செய்யறது, அதே மாதிரி ப்ரொசீஜர், ப்ரோட்டோகால், பாலிசிஸ், இந்த விசேஷம் எப்படி பண்ணணும், இதுக்கெல்லாம் என்ன புஸ்தகமா போட்டு வச்சிருக்காங்க, நீங்களா பார்த்து நடத்திக்க வேண்டியதுதான் அப்படின்னு. பத்திரிகை, திருமண பத்திரிகைகள், கல்யாண வைபவங்கள், திருமண பேச்சுக்கள் பெரிய அளவுக்கு சக்சஸா இருக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. விழா நாயகன், விழா நாயகி, அட திருவிழா நாயகன், திருவிழா நாயகின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப சோசியல் ஃபங்க்ஷன், திருமண வைபவங்கள், உறவினர்களினுடைய விசேஷங்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்து, இதற்கான அழைப்பிதழ் இருக்கும். நீங்க தான் அதுல சீஃப் கெஸ்ட் பாருங்கோ அப்படின்னு சொல்ற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரனுடைய சஞ்சாரம் ரொம்ப ஃபேவரா ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. சுபத்துவமான நிகழ்வுகள், சுபத்துவமான காரியங்கள், பிரயாணங்கள், சுகந்தன் நன்னே அப்படின்னு சொல்ற அளவுக்கு, ஆமா சுகந்தான் சுகந்தான் அப்படிங்கிற அளவுக்கு ஓடும்னா பாத்துக்கோங்க. அப்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருக்கும். நல்ல வானத்தின் மறுபுறம் பறவையாய் நீண்ட தூரம் பறந்து போவோமா, பூமியின் அடிப்புறம் வேர்களாய் நீண்ட தூரம் போவோமா அப்படின்னு இந்த போவோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மஞ்சக்காட்டு மைனா மாதிரி ரவுண்ட் அடிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சக்காட்டு மைனா மாதிரி ஜாலியா ரவுண்ட்ல போக வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீங்க எந்த விசேஷத்துக்கு வேணாலும் போங்க, எங்க வேணாலும் போங்க, எப்படி வேணாலும் போங்க. ஆனா தயவு செஞ்சு கோவப்பட்டு மட்டும் பேசிடாதீங்க. ஏதாவது கொஞ்சம் கோவப்பட்டு பேசிட்டீங்க, குறை பேசிட்டீங்கன்னா உங்களை விமர்சனம் பண்றதுக்கு ஒரு ஊரே காத்திருக்கும், கழுவி ஊத்திடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு தான் அவமானம் அப்படிங்கிறது வந்துடும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை உழைப்பு உயர்வு, மிகைப்படுத்தி பேசக்கூடாது, காப்பி அடிச்சு சொல்லக்கூடாது, பந்தாவா இருக்கக்கூடாது. 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, ஐயா இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டேனுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்துட்டீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு அது சந்தோஷம் அப்படின்னா பாத்துக்கோங்க. பேசுவது கிளியா இல்லை அப்படின்னு இந்த கிளி பேச்சு கேட்கவா, கிளி போல பறக்கவா அப்படிங்கிறதெல்லாம் சந்தோஷமா இருக்கும். கிளிக்கு தான் தெரியும் அது எவ்வளவு பாடுபட்டுச்சு, எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு. அதே மாதிரி உங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு பாடுபட்டீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. இந்த ஒரு 100 ரூபாய் காசு சம்பாதிக்கிறதுக்கு டக்குன்னு அந்த காசு செலவாயிருச்சே, டக்குன்னு கொடுத்துட்டோமே, பொசுக்குன்னு போயிடுச்சே, அப்புறம் திடீர் செலவு அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம் சௌக்கியம் பாட வேண்டிய தருணம், காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, நான் தனி தவுளு தனி தவுளுன்னு சொல்லக்கூடாது. உங்க பெருமையவோ உங்க பந்தாவையோ வேற எங்கேயும் காட்டிடக்கூடாது. இருக்கிற இடம் தெரியாம இருந்தீங்கன்னா எல்லா விஷயமும் நடக்கும். 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, ஐயா நானும் 1, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரிப்பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போறார் அப்படிங்கிறது தான். அப்ப நீங்களும் முன்னேறி போவதற்கான ஒரு வாரம். கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், புகழ், பெருமை. உங்களை அங்க பார்த்தாங்க, என் ஃப்ரெண்டு பார்த்தாராம், என் உறவுகள் மாமா பார்த்தாராம், சித்தப்பா பார்த்தாராம், உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாங்க அப்படின்னு பட்ட பாடி யாவுமே பாடம் தாமதாம். அப்போ கடின உழைப்பு, முன்னேறி போக வேண்டிய தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள். அந்த பீரோல வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, புது வஸ்திரம் போடாதது எடுத்து இன்னைக்கு போடுங்க. அதே மாதிரி ரொம்ப பெரிய ஆள்கிட்ட இருந்து இந்த வாரம் ஒரு ஃபோன் கால் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். மிகப்பெரிய ஒரு வாழ்த்து, ஒரு சந்தோஷமான செய்தி, ஒரு வரவேற்புரை அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். எல்லாருக்கும் ஒரு லீட் பை எக்ஸாம்பிளா, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அது ரோஜாப்பூ மாலையா, வர்ண மாலையா, சந்தன மாலையா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. மாலைங்கிறது கழுத்துல விழும், அது வெற்றிக்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறத நீங்க வச்சுக்க. திறமை பளிச்சிட வேண்டிய ஒரு அமைப்பு. ரின் சுப்ரீம்னு சொல்ற அளவுக்கு காரியங்கள் ஜெயமாகும் அப்படின்னா பாத்துக்கோங்க. அப்ப ஷைனிங் ஸ்டாரா வலம் வர வேண்டிய அமைப்பு, ஒரு சூப்பர் ஸ்டாரா வலம் வர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இந்த வாரம் முழுதுமே உண்டு. அமாவாசை அன்னைக்கே ஒரு சுப செய்தி, ஒரு சந்தோஷமான செய்தி. Amount has been credited, amount will be credited, amount will be deposited, amount டிரான்ஸ்ஃபர்ட்னு சொல்ற தருணங்கள் மீனராசி நேயர்களை வியப்பில் ஆழ்த்த வேண்டிய ஒரு வாரமாக இருக்கும். இன்னும் சந்திரன் குருவை சந்திக்கும் பொழுதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி, ஒரு சுபத்துவமான செய்தி உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருக்கும். பலத்திலையும் சரி குணத்திலையும் சரி நீங்க யானை தான் இந்த வாரம்.
இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.